வணக்கம் நேயர்களே, ஓ ரசிக்கும் சீமானே நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இயக்குனர் ஸ்ரீமான் அவர்களது வீரநடை என்ற படத்தின் மூலம் தமிழ் திரையுலகிற்கு பாடல் ஆசிரியராக அறிமுகம் ஆனவர்தான் கவிஞர் நா. முத்துக்குமார் அவர்கள். கிரீடம், வாரணமாயிரம் போன்ற படங்களுக்கு வசனமும் எழுதியுள்ளார். 1500க்கும் மேற்பட்ட திரைப்பட பாடல்களை எழுதியுள்ளார் கவிஞர் நா. முத்துக்குமார் அவர்கள். கஜினி, வெயில், அயன் போன்ற திரைப்படங்களுக்காக சிறந்த பாடலாசிரியர் விருதினையும் பெற்றவர். 2013ஆம் ஆண்டு தங்க மீன்கள் படத்தில் ஆனந்த யாழை மீட்டுகிறாய் என்ற பாடலுக்காக சிறந்த பாடல் வரிகளுக்கான தேசிய விருதினையும் பெற்ற பெருமைக்கு உரியவர். இன்னைக்கு நம்ம நா. முத்துக்குமார் அவர்கள் வரிகளில் உருவான சைவம் என்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற பாடல் அழகே அழகே எதுவும் அழகே அப்படிங்கிற பாடலை பற்றி தான் இன்றைக்கி நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பாடலுக்கு ஜி.வி. பிரகாஷ் குமார் அவர்கள் இசையமைத்திருப்பார். பாடலை உத்ரா உன்னிகிருஷ்ணன் அவர்கள் பாடியிருக்காங்க. இந்த பாடலை கேட்கும் பொழுது நமக்கே இந்த உலகத்தின் மேலே ஒரு ஈர்ப்பு உண்டாகும் அப்படின்னே சொல்லலாம். சாதாரணமாக ரசிக்கக்கூடிய மனநிலை இருக்கிறவங்களுக்கு, எல்லாத்தையுமே ரசிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த உலகமே அழகாக தெரியும். அதே மாதிரி அன்பாக இருக்கிறவங்களுக்கு, சுயநலம் இல்லாதவங்களுக்கு, மற்றவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த உலகம் ரொம்ப அழகாக தெரியும். அதே மாதிரி எதுலெல்லாம் அழகு அப்படிங்கிறத ரொம்ப அழகாக, ரொம்ப எளிமையான வார்த்தையில், அதே சமயத்தில் அழகான வார்த்தைகளில் இந்த அழகை பற்றி எழுதியிருப்பார் கவிஞர் நா. முத்துக்குமார் அவர்கள் இந்த பாடலில். அழகே அழகே எதுவும் அழகே, அன்பின் விழியில் எல்லாம் அழகே, மழை மட்டுமா அழகு, சுடும் வெயில் கூட ஒரு அழகு, மலர் மட்டுமா அழகு, விழும் இலை கூட ஒரு அழகு, புன்னகை வீசிடும் பார்வைகள் அழகு, வார்த்தைகள் தீர்கையில் மௌனங்கள் அழகு, நகையே அழுகை இளிவரல் மருட்கை, அச்சம் பெருமிதம் வெகுளி உவகை, அப்பால் எட்டே மெய்ப்பாடு என்பர். இந்த 8 வகையான ரசங்களைத்தான் நம்ம வெளிப்படுத்துவோம் நம்முடைய முகத்தின் மூலமாக. அந்த விஷயங்களை ஒன்று அப்படி தான் அதில் சில விஷயங்கள், சில பாவங்கள் நம்முடைய முகத்தை சுமாராக காண்பிக்கும். அதில் ஒன்று கோபம், ஆத்திரம், பொறாமை, இதை மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லலாம். ஆனால் ஒன்று நம்முடைய முகத்தை மிகவும் அழகாக காண்பிக்கும் அப்படின்னா அது புன்னகை தான். அந்த புன்னகை வீசிடும் பார்வைகள் அழகு.
சில சமயம் வந்து நம்ம பேசாமல் இருக்கிறதுக்கு கூட அழகு அப்படிங்கிறது தான் சொல்கிறார். அந்த மௌனம் கூட அழகு அப்படிங்கிறத கவிஞர் சொல்கிறாரு. அதை எப்படி சொல்கிறார் கேட்டால், நேரடியாக மௌனம் அழகுன்னு சொல்லாமல் அதுக்கும் ஒரு அழகு கூட்டுற மாதிரி வார்த்தைகள் தீர்கையில் எப்போ நம்மளால் ஒரு வார்த்தையை சொல்ல முடியாதோ பேச முடியாதோ அந்த நேரத்தில் மௌனங்கள் கூட அழகு தான். நல்லது நடக்கிறதுக்காக பொய் சொல்கிறதுல எந்த தவறும் இல்லை அப்படின்னு சில பெரியவர்கள்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இப்போ வந்து ஒரு நன்மை நடக்குது அப்படின்னா அதற்காக நம்ம சொல்லக்கூடிய பொய்களும் அழகு. அது மட்டும் இல்லாமல் உண்மையான அழகு எது அப்படின்னு கேட்டால் உண்மைதான் மெய்யான அழகு அப்படிங்கிறதையும் கவிஞர் குறிப்பிடுகிறார். அடுத்து வர வரிகளில் ஒரு மென்மையான அழகை நம்மளால் பார்க்க முடியும். குயில் இசை அது பாடிட ஸ்வர வரிசைகள் தேவையா, மயில் நடனங்கள் ஆடிட ஜதி ஒலிகளும் தேவையா. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன் இந்த வரிகள். குயில் பாடுறதுங்கிறது எல்லாத்துக்குமே பிடிக்கும். அந்த குயிலினுடைய இனிமை வந்து எல்லாருக்கும் பிடிக்கும். அதே போல் மயிலுடைய நடனம் எல்லாருக்கும் பிடிக்கும். நம்ம போய் குயில்கிட்ட கேட்க போகிறோமா, நீ என்ன முதல்லேருந்து பாட்டு பாட கற்றுண்டியா, உனக்கு வந்து சரிகம பதனிசாலாம் தெரியுமா அப்படின்னு நம்ம குயில்கிட்ட போய் நம்ம கேட்க போகிறதில்ல. அது மாதிரி குயில் பாடுறதுக்கு அதெல்லாம் தேவையும் இல்லை. இருந்தாலும் இதெல்லாம் குயில் பாடுறது எவ்வளோ அருமையாக இருக்குது இல்லையா. அதே மாதிரி மயில்கிட்ட போய் உனக்கு நடனம் தெரியுமா, நீ முறைப்படி நாட்டியம் கற்றுக்கொண்டாயா அப்படின்னு நம்ம மயில்கிட்ட கேட்க போகிறதில்ல. ஏன்னா அவ்வளவு அழகான நடனம் மயிலோடுது. இதற்கெல்லாம் இவையெல்லாம் தேவையா? குயில் இசையது பாடிட ஸ்வர வரிசைகள் தேவையா? மயில் நடனங்கள் ஆடிட ஜதி ஒலிகளும் தேவையா? இயற்கையோட படைப்பில் நதி அப்படிங்கிறது ரொம்பவும் அழகானது இல்லையா? அது பாட்டுக்கு சல சல என்று ஒரு ஓசையை கொடுத்துக்கிட்டே அது பாட்டுக்கு ஓடிட்டே இருக்கும். அது எதை பற்றியும் கவலைப்படாமல் இதுதான் என்னோடய வேலை அப்படிங்கிற மாதிரி அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கும். அது வந்து எந்த துணையும் அதற்கு தேவையில்லை, இதுதான் என்னுடைய வழி அப்படின்னு அதுக்கு தெளிவாக தெரியும். அதனால அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். அதைத்தான் கவிஞர் சொல்வார், நதி நடந்து சென்றிட வழி துணைதான் தேவையா, கடல் அலை அது பேசிட மொழி இலக்கணம் தேவையா. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த வரிகள். கடல் அலை அது பேசிட மொழி இலக்கணம் தேவையா. கடலுடைய மொழி எவ்வளவு, அதாவது நம்ம அந்த சத்தம் வந்து நமக்கு எவ்வளோ இதுவாக இருக்கும் இல்லையா. நம்ம கடற்கரையில் போய் உட்காந்துருக்கும் போது அந்த அலை வந்து வந்துட்டு வந்துட்டு போகும். ஒவ்வொரு தடவை வந்து நம்முடைய கால்களை நனைச்சிட்டு போகும்போதும் வரும்போது ஒரு சத்தம் போடும், திரும்பி போகும்போது அப்படியே மென்மையாக அந்த ரெக்கார்ட் பண்ணுறவங்க ஃபேட் அவுட் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி மெல்லிசாக அப்படியே போயிட்டு திருப்பி உள்ளே போயிடும். திரும்பி ஹோன்னு ஒரு சத்தத்தோடு வரும், திருப்பி அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போயிடும் அந்த சத்தம். அந்த சத்தம் எவ்வளவு அழகான சத்தம். அது அதோடு பேசக்கூடிய அந்த மொழிக்கு இலக்கணம் தேவையா? சில நேரத்தில் நம்ம இரவில் கடற்கரையில் உட்காந்துருக்கும் போது அந்த சத்தம் வந்து அதே சத்தம்தான் இருந்தாலும் கூட நமக்கு ஒருவித பயத்தை உண்டாக்கும். ஆனால் பகல் நேரத்தில் அந்த கடலுடைய சத்தம் மிகவும் அருமையாக இருக்கும் இல்லையா? அதில் என்ன ஒரு சிறப்பான அம்சம்னு கேட்டால், அந்த கடலில் பெரிய அலையாக வரும்பொழுது ஒரு சத்தமும், நம்முடைய கால்களை தொட்டு விட்டு செல்லும் பொழுது ஒரு சத்தமும் இருக்கும். ஹோன்னு ஒரு சத்தம் வந்து அப்படியே நம் கால்களை தழுவி விட்டு செல்லும் பொழுது அப்படியே மெதுவாக அது கடற்குள்ளே சென்று சேரும். இந்த சத்தம் வந்து இந்த கடலுடைய, இந்த கடல் அலையினுடைய மொழிக்கு இலக்கணம் தேவையா என்பதையும் கவிஞர் குறிப்பிட்டிருக்கிறார். இப்போ சமீப காலங்களில் பார்த்தோம்னா கால மாற்றத்தினால, காலநிலை மாற்றத்தால் பல பிரச்சனைகளெல்லாம் நம்ம இப்போ ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கோம். அது வந்து இப்போ நம்ம கண் முன்னாடி கண்கூடாக பல விஷயங்களை நம்ம பார்த்துட்ருக்கோம். அதற்கு காரணம் நம்ம இயற்கையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அழித்து கொண்டு வருவது தான் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு விஞ்ஞானிகள்லாம் சொல்கிறாங்க. அப்படி இல்லாமல் அந்த இயற்கையோடு இணைந்தால் உலகம் முழுதும் அழகாக இருக்கும் அப்படிங்கிறத கவிஞர் வரிகளில் சொல்கிறாரு. இயற்கையோடு இணைந்தால் உலகம் முழுவதும் அழகு, கவலை மறந்தால் இந்த வாழ்க்கை முழுதும் அழகு. எதற்கெடுத்தாலும் கவலை, நின்னா கவலை, உட்காந்தா கவலை, படுத்தா கவலை, வெளியில் போனால் கவலை, உட்காந்தா, எந்த விஷயத்துலையும் ஒரு நிமிடம் கூட மனிதர்களாக பிறந்த நாம் கவலையே இல்லாமல் இருந்ததே இல்லை. கவலை இல்லாட்டா கூட நாம்ளே ஏதாவது ஒன்றை யோசித்து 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 ஒரு கவலையை ஏற்படுத்தி கொள்வோம் இல்லையா? இந்த மாதிரி கவலைப்படுறதுனால எதுவும் நடக்கப் போவது இல்லை அப்படிங்கிறது நம்முடைய அறிவுக்கு தெரியும். ஆனால் அந்த மனசுக்கு தெரியாது. அதனால அது வேலையை அது கரெக்டாக பண்ணிகிட்டே இருக்கும், கவலைப்பட்டுட்டே இருக்கும். இதைத்தான் கவிஞர் சொல்கிறார், கவலை யாவும் மறந்தால் இந்த வாழ்க்கை முழுதும் அழகு. கவலையே இல்லாமல் இருந்தால் வாழ்க்கை எவ்வளோ அழகாக இருக்கும் இல்லையா? அடுத்த வரிகளில் அவர் சொல்ல வர்றது என்னென்னா, இதயத்தை பற்றி சொல்கிறாரு. என்னன்னு கேட்டால், இதயம் ஒரு ஊஞ்சலே, இடம் வலம் அது ஆடிடும், இன்பத்தில் அது தோய்ந்திடும், துன்பத்தில் அது மூழ்கிடும். இந்த இதயம் இருக்குல்ல, அதை நம்பவே முடியாது நம்ம. அது எப்போ வந்து சந்தோஷமாக இருக்கணும்னு தெரியாது, எப்போ வந்து கஷ்டம் அதுக்கு வரும்னு தெரியாது. ஸோ இந்த மாதிரி ரெண்டுத்துக்கும் நடுவில் மாட்டிட்டு தவிக்கிற ஒரு விஷயம்தான் இந்த இதயம். இதயம் ஒரு ஊஞ்சல் அப்படின்னு குறிப்பிடுறார். ஊஞ்சல் எப்படி ஆடிட்டே இருக்குமோ, ஒரு நிலையாக இல்லாமல் மேலேயும் போயிட்டு வரும், கீழேயும் போயிட்டு வரும், இடது பக்கம் போகும், வலது பக்கம் போகும். அதே போல் ஒரு நிலைப்பாடு இல்லாமல் இருக்கிறது தான் அந்த ஊஞ்சல் அப்படிங்கிறது. அதே போலத்தான் நம்முடைய மனித இதயமும். நடந்து முடிஞ்சு போன விஷயங்களை பற்றி நினச்சிட்டே இருக்கிறதுல எந்த ஒரு அர்த்தமும் கிடையாது. முடிஞ்சு போன விஷயத்தை பற்றி கவலைப்பட்டுட்டே இருக்கிறத விட இனிமே எதிர்காலத்தில் நாம் என்ன செய்யணும் அதை பற்றி நம்ம யோசித்தோம் அப்படின்னா உயர்ந்து கொண்டே போகலாம். அதை விட சிறப்பானது வேறு ஒன்றும் இல்லை. நடந்ததை நாம் நாளுமே நினைப்பதில் பொருள் இல்லையே, நடப்பதை நாம் எண்ணினால் அதை விட உயர்வில்லையே. அதில் ரெண்டு விஷயம் எடுத்துக்கலாம் நம்ம. ஒன்று, இப்போ நடப்பதை, இப்போ நிகழ்காலத்தில் வாழ்வதையும் நம்ம ஒரு பொருளாக எடுத்துக்கலாம். இல்லாட்டா நடப்பதை அப்படிங்கிறத நம்ம எதிர்காலத்திற்கும் எடுத்துக்கலாம், ரெண்டுத்துக்கும் எடுத்துக்கலாம் இல்லையா? நடப்பதை நாம் எண்ணினால் அதை விட உயர்வு இல்லையே. நம்ம எதிர்காலத்தில் என்ன நம்ம செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பிளான் பண்ணிக்கலாம். இப்போ இருக்கக்கூடிய காலத்தில் எப்படி மகிழ்ச்சியாக இருக்கிறது அதையும் நம்ம யோசிக்கணும். இந்த ரெண்டு விஷயத்தையும் நம்ம யோசித்து செயல்படுத்துகிறோம்னா அதை விட சிறப்பானது ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கவிஞர் வரிகளில் குறிப்பிடுறாரு. பூக்கும் பூவில் வாசம் என்ன அழகு. பூக்கள் மட்டும் அழகில்லை, அந்த பூக்கள் தரக்கூடிய வாசமும் அழகுதான் அப்படின்னு சொல்கிறாரு. இது எல்லாத்தையும் தாண்டி அவர் சொல்கிற விஷயம் என்னன்னு கேட்டால், எல்லாவற்றையும் விட மிகவும் அழகானது நேசம், அன்பு. பூக்கும் பூவில் வீசும் வாசம் என்ன அழகு, அதையும் தாண்டி வீசும் நம் நேசம் ரொம்ப அழகு அப்படின்னு சொல்லிட்டு, உலகத்திலேயே எல்லாவற்றையும் விட மிக சிறப்பான அழகுடையது நேசம், நாம் பிறர் மீது செலுத்தக்கூடிய அன்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு பாடலை நிறைவு செய்கிறார் கவிஞர் நா. முத்துக்குமார் அவர்கள்.